வடகம் போட போகிறோங்க. ரெண்டு நாள் எடுக்கிற வீடியோ தான் அப்படி போடுறேன். இப்போ வந்து வடகம் செய்யறதுக்கு முன்னாடி எங்கள் மாவு காய்ச்சறதுக்கு முன்னாடி நான் அடுப்பில் ஏற்றி வச்சுருக்கேன், அது சிம்மில் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம கூழ் காய்ச்சிடணுங்க. ஏன்னு கேட்டால் வந்து இட்லி சுட்டுட்டு அல்லது தோசை அல்லது பூரி ஏதாவது சப்பாத்தி இந்த மாதிரி பொங்கல்னு போடுறதுனா இந்த வெயிலில் வடகத்தை போட்டுட்டு வந்து நம்ம செய்யணும்னா முடியாதுங்க. வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம போய் வடகத்தை மொதல் போட்டுட்டு வந்துடணும். மாடியில் புழிஞ்சு விட்றதா இருந்தாலும் சரி, இல்லை கில்லு வடகம் அல்லது கஞ்சி வடகம் மாதிரி. அதனால் அதுக்காக நான் என்ன செஞ்சிட்டேன்னா சேஃப் சைடுக்கு நான் மொதல் கூழ் காய்ச்சிட்டேங்க. கூழ் காய்ச்சிற வீடியோ நமக்கு இருக்குது, நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ வடகத்துக்கு மாவு கலந்து விட்ருக்கேன். இதை வந்து கரைச்சி விட்டதை உங்களுக்கு காட்டல, அடுத்த நாள் வீடியோவும் சேர்த்து தான் அதில் ஃபிட் பண்ணியிருக்கேன். சேர்த்து வருது பாருங்கள். இப்போ மாவை காய்ச்சிட்டு இதில் வந்து சீரகமும் உப்பு பெருங்காயம் இந்த மூணு தாங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னா வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த வத்தல் மிளகா பச்சை மிளகா போடுறது இதெல்லாம் வேண்டாம், வத்தல்லாம் வேண்டாம். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது இந்த சீரகம் உப்பு பெருங்காயம் போட்டால் போதும். அடுத்து மறுநாள் காய்ச்சுற வீடியோவில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு காட்டுறேன். இப்போ இது நல்லா காய்ச்சிருக்கு, கஞ்சி மாதிரி நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ வந்து என்னென்னா காய்ச்சி முடித்ததும் ஒரு ஃபோன் வந்துருச்சுங்க. நான் மூடி வச்சுட்டு சரி அப்படியே மாடிக்கு தூக்கிட்டு போய்டுவோன்னு பார்த்தா ஒரு ஃபோன் வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ அடியில் வந்து ஒரு பாய் போட்டுருணும். அந்த பாயையும் நல்லா அலசி முத நாளே காய வச்சு வடகம் போடுறது ஒரு பெரிய வேலை தாங்க. அதை நம்ம முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருக்கணும். பாயெல்லாம் அலசி காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி காட்டன் துணியுமே அலசி அலசி காய போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ அடியில் ஒரு பாய் போட்டுருங்க, கோரை பாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை போட்டு அதுக்கு மேலே வேஷ்டியை வந்து ஒரு நனைச்சி விட்டுட்டு, துவைச்சதாக இருந்தாலும் ஒரு நனைச்சி விட்டுட்டுங்க. அந்த வே பாய் மேலே விரித்து விட்டுட்டு இந்த காய்ச்சின மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுருக்குங்க. இது ரெண்டு நாள் கழித்து நம்ம மறுநாளே எடுத்துடலாம். அதுக்கு பிறகு காய வச்சுக்கலாம். இந்த வந்து மாடியிலேருந்து வந்த பிறகுங்க அந்த கூழ் காய்ச்சி வச்சுருந்து அது கெட்டியாக இருந்துச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து வீட்டில் எல்லாமே செஞ்சதெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ மறுநாள் இப்போ தான் மாவு எடுத்து காய்ச்சதை உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ இது ஒரு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசிங்க, பச்சரிசி மாவு, ஒரு டம்ளர் வந்து சிறுதானியங்கள்லாம் கலந்து அரைச்ச மாவு. இப்போ எப்படி காய்ச்சிருங்கிறது பாருங்க. இந்த மாதிரி மாவு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறேன், ஏன்னா நமக்கு கொஞ்சம் சிரமப்படாமல் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய்ச்சி. இப்போ தண்ணி வந்து ஊற்றிங்க, நல்லா கட்டி இல்லாமல் கட்டிப்படாமல் நல்லா கரண்டியாலே அல்லது கையாலேயும் கரைச்சிக்கலாம். இந்த அப்படி பார்த்திங்களா, ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது. திரும்ப தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நம்ம கேஸில் விறகடுப்பு அல்லது கேஸ் அடுப்பு எதுலையாவது நம்ம காய்ச்ச வேண்டியதாங்க, கைவிடாமல் காய்ச்ச வேண்டியதான். நல்லா வேகணுங்க. வெந்த பிறகு தான் நம்ம முதலே பெருங்காயம் சீரகம் எல்லாம் போடலாம், வெந்த பிறகும் போடலாம். எப்படின்னாலும் நல்லாயிருக்கும். முதல்லே போட்டோம்னா ரொம்ப அந்த காரத்தன்மை அந்த பெரு சீரகத்தோட தன்மையெல்லாம் நமக்கு ரொம்ப இறங்கிடும். நிப்பாட்டிட்டு போடலாம். இப்போ இது பாருங்கள், இவ்வளோ கெட்டியாக வச்சுட்டு நான் கில்லு வடகம் மாதிரி போடுவோன்னு பார்த்தேன். சரி கில்லு வடகம் போடு போடுறதுக்கு பதில் திரும்ப கஞ்சி வடகமாக மாற்றணும்னு அதுக்கப்புறம் வெந்நீர் கொஞ்சம் வச்சு திரும்ப ஊற்றி அதை லூஸ் பண்ணிட்டேங்க. லூஸ் பண்ணிவிட்டு இப்பயும் பாருங்கள், சைடில் குக்கரில் வேக போட்டு பாருங்கள், பருப்பு வேக போட்டால் வந்து நம்ம சாம்பார் வைக்க ஈஸியாக இருக்கும் இல்லையா? அப்போ மாடிக்கு ஏறுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பேர்டாக நம்ம காலை வேலையை கொஞ்சம் முடிச்சுக்கணும். இன்றைக்கி காலையிலேயே நான் வந்து டிஃபன் பண்ணல, என்ன செஞ்சுருக்கேங்கிறது அடுத்த வீடியோவில் வரும் பாருங்க. மாவை காய்ச்சிட்டு இதுக்கு ஓமம், சீரகம், மஞ்சள் தூள், பெருங்காயம், உப்பு, அவ்வளோதாங்க. இந்த பொருள்களை தான் போட்டிருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு மாடியில் கொண்டு போய் அதே மாதிரி தாங்க எப்படி பாய் விரித்து துணி போட்டு ஊற்றணுமோ அதே மாதிரி ஊற்றணும். சாயங்காலம் நேரம் இதை துணியை இப்போ அப்படியே எடுத்தோம்னா கலண்டு வந்துடுங்க. இல்லைன்னா அடியில் பின்பக்கம் தண்ணி தெளித்து நம்ம எடுத்துடலாம். ஒவ்வொரு வடகமாக எடுத்து அப்புறமா காய போட்டு ஒரு வாரத்துக்கு காய போட்டு எடுத்து வச்சுக்கிட்டா நமக்கு வருஷத்துக்கும் வந்துடுங்க, வடகம் வந்துடும். இந்த முறுக்கச்சிலையும் போட்டு புளியணுங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கெட்டியாக களி மாதிரி கிண்டணும். முறுக்கச்சியில் போட்டு புளியறதுனா நான் இந்த மாதிரி கஞ்சி வடகமாகவே கிள்ளு வடகமாகவே போட்டுக்கிறேங்க. இந்த கலர் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சு. பட் பறி பொரிக்கும் போது அவ்வளோ தெரியலை, வறுப்போம் இல்லையா, வடகம் வறுக்கிறப்ப அவ்வளோ தெரியல, கலர் தெரியல. இதுக்கு என்ன செஞ்சேன்னா மாடிக்கு போயிட்டு ஊற்றிட்டு வந்து முதல் நாள் காய்ச்சின கூழில் மீதி இருக்கும்லங்க, அது தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை வந்து கரைச்சிட்டேன். கரைச்சி உப்பு போட்டு கரைச்சி கொஞ்சம் லிக்விடாக தான். முதல் நாள் வந்து களி மாதிரி சாப்பிட்டது, மறுநாள் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டுட்டு மோரும் ஊற்றிட்டு இதுக்கு மசால் மொச்சை வச்சு சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற கூழோட இன்னும் கொஞ்சம் அந்த மோரையும் ஊற்றி வச்சு நல்லா வெயிலுக்கு தாகமாக இருக்கும்லங்க, அப்பப்போ குடிச்சிக்கலான்னு இதை ஊற்றி திரும்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேங்க. இப்போ வெயிலில் இந்த மாதிரி குளிர்ச்சியாக நம்ம சில்லுன்னு குடிக்கிறதுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ வடகத்தையும் க செஞ்சுக்கிறோம், காலையில் டிஃபனையும் முடிச்சுக்கிறோம், நம்ம உடம்பை ஹெல்த்தியாகவும் பார்த்துக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.